காலாப்பட்டு சிறையில் விசாரணை கைதி மரணம், சாவில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் புகார். புதுவை வில்லியனூரை சேர்ந்தவர் நாராயணன், வயது 45, ஆட்டோ டிரைவர். இவர் மீது முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் கொலை வழக்கு நிலுவையில் உள்ளது. விசாரணை கைதியாக காலாப்பட்டு சிறையில் நாராயணன் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு நாராயணன் அழைத்து வரப்பட்டு மீண்டும் மாலையில் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு நாராயணன் உணவு சாப்பிட்ட பின் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவரை சிறை காவலர்கள் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி நாராயணன் இறந்தார். தகவல் அறிந்த நாராயணனின் உறவினர்கள் இந்த சாவில் சந்தேகம் இருப்பதாக குற்றம் சாட்டினர். குறைந்த வயது, எந்த நோயும் இல்லாத நாராயணன் மரணம் மர்மமாக உள்ளது என உறவினர்கள் புகார் செய்தனர். இதையடுத்து நாராயணன் உடல் ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. தாசில்தார் செந்தில்குமார் முன்னிலையில் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டு வீடியோவும் பதியப்பட்டது.